காவியா, என்னம்மா செய்றீங்க?
மூக்கு.
துணி துவைக்கிறீங்களா? ஆ, இப்போ என்ன பண்ணுறீங்க? சோப் போடுறீங்களா? பாருங்க அம்மாவை. ட்ரெஸ் போடுறீங்களா?
வல்ல.
வரலையா?
சோப்பு.
சோப் போடுங்க, அப்பதான் வரும். உங்கள் துணி நீங்கள் தான் துவைக்கிறீங்களா? துவைச்சிட்டிங்களா? ப்ரெஸ் போட்டு தேய்ங்க, அழுக்கா இருக்கு பாருங்க. காவியா பாருங்க அம்மாவை.
என்னது?
தண்ணி இருக்கா?
இல்லை.
காவியா எங்க பாருங்க அம்மாவை. அலசுறீங்களா காவியா? துணி அலசுறீங்களாம்மா? சொல்லு.
மணி தேய்ச்சிட்டேன்.
துவைச்சிட்டிங்களா?
ஊற்றிட்டேன். கை.
ஆ ஆ சரி வச்சிரு. சட்டை எடுத்து துவைங்க, முக்குங்க தண்ணிக்குள்ள. ஐ, சூப்பராக அலசுறீங்களே.
ஊற்றிட்டேன்.
ஆ,
காய் காய் காயா.
காவியா துவைச்சாளா?
நானு.
நீ நம்ம துவைச்ச, உங்க அம்மா துவைக்க மாட்டாங்களா?
காயா.
காவியா துவைச்சிங்களா?
பை.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க காவியா. பிளேயிங் கிஸ் கொடுங்க,
Not very like.
Playing kiss கொடுங்க காவியா, பாய் சொல்லிட்டு.